இது வந்து நம்ம கிட்னில பஞ்சர் பண்ணி கோல் போட்டு அதுக்குள்ள ஒரு செலுத்தி அந்த டிராக்டர் வந்து நம்ம கொஞ்சம் உழைச்சி எழுந்துருது இந்த சிகிச்சை மேலே எழுதுறது நம்ம இந்த ஆர் அரசு ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் கிட்னி ஸ்டோன்ஸ்க்காக பத்தி நம்ம பார்க்க போறோம் ஆர்ஐஆர்எஸ் அப்படின்ற ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா நம்ம ஒன்றுக்கு போகிற பாதை வழியாக ஒரு கருவி செலுத்தி கிட்னிக்குள்ளே தன்மை கொண்ட கருவி உள்ளே போய் அது வழியாக லேசர் உள்நோக்கி கொண்டு போய் கல் கல் ரெண்டு சென்டிமீட்டர் வரை இருக்கிற கல்லை நம்ம நார்மல் பேஷண்ட்டுக்கு உடைக்கலாம் இதனோட சிறப்பு அம்சமாக இப்போ என்ன பார்க்குறோம்னா இப்போ நிறையா பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் கூடிக்கிட்டே இருக்குது அதனால் இவங்களுக்கு வந்து நிறையா பேருக்கு சென்ட் வச்சிடறோம் நமக்கு நாற்பது வயசு மேலேயே ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் நிறையா ஆகுது ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்கு ஒன்று இல்லை ரெண்டு மருந்து கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அந்த மருந்து வந்து நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் நிறுத்த முடியாது சாதாரணமாக அவங்களுக்கு நமக்கு பெரிய கல் வரப்ப ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிற கல் வரப்ப கூட நம்மளால் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து சேஃபாக பண்ண முடியும் நம்ம வந்து மூணு நாலு சென்டிமீட்டர் இருக்கிற கல்லில் கூட ஸ்டேஜாக ஒரு ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜாக நம்ம இந்த கல்லை கம்ப்ளீட்டாக உடச்சி எடுக்கலாம் இது வந்து இந்த கல்ல லேசர் வச்சு உடச்சி எடுக்கிறப்ப கம்ப்ளீட்டாக மணல் மாதிரி நம்ம தூள் ஆக்கி அதை வந்து யூரின்ல போகிற மாதிரி பண்ணிடலாம் ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா இது ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இது வந்து நம்ம கீராமல் ஒன்றுக்கு போகிற பாதை வழியாகவே பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப மிக குறைவான காம்ப்ளிகேஷன் உள்ள ஒரு ஆப்ரேஷன் ப்ளஸ் ஹாஸ்பிட்டல் ஸ்டே வந்து ரொம்ப குறையுது மோஸ்ட்லி ஒன் ஒரு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அது இல்லாமல் அவங்க சீக்கிரமே வேலைக்கும் போயிடலாம் இதனோட சிறப்பு அம்சமாக நம்ம என்ன பார்க்குறோம்னா இவங்களுக்கு வந்து ஹார்ட்டுக்கு ரத்தம் உறையாமல் இருக்கிற மாத்திரை பச்சை வாதத்துக்கு ரத்தம் உறையாமல் இருக்கிற மாத்திரை நிறுத்தாமல் நம்ம சேஃபாக கிட்னி ட்ரீ ஸ்டோனை கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணி கிளியர் பண்ணுறது இதோடய சக்ஸஸ் ரேட் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சென்ட்டுக்கு மேலே இருக்குது அதனால் இது வந்து ஒரு மிக அருமையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இந்த சப்செட் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு இது மட்டும் இல்லாமல் கிட்னிஸ் நிறையா பேருக்கு மாறி இருக்கிறப்போ ஒரு கிட்னி இன்னொரு கிட்னியோட போய் ஒட்டி பிடிச்சிட்டு இருக்கிறப்போ கிட்னி கீழே இருக்கிறப்போ அவங்களுக்கும் இது ரொம்ப மிக அருமையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் ஏன்னா அந்த கிட்னியோட ஓரியன்டேஷனே மாறி இருக்கும் அது ஓரியண்டேஷன் மாறி இருக்கிறப்ப கல் வரதுக்கான சான்ஸும் கூட அதில் போய் நம்ம எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் ரொம்ப அருமையாக போகுது வர சின்ன காரணம் கல் வந்து வரத்துக்கு ரொம்ப முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து தண்ணி குறைவாக குடிக்கிறது நம்ம முக்கியமா ஒரு மூணு லிட்டர் தண்ணியாவது டெய்லி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும் இது மட்டும் இல்லாமல் உணவு வகைகளை பார்த்தோம்னா நம்ம நான்வெஜ்ஜு வந்து அதிகமாக சாப்பிட்றப்ப கல் வரத்துக்கான வாய்ப்பு கூட யூரின்ல வந்து யூரிக் ஆசிட் கால்சியம் இதெல்லாம் வந்து அதிகமாக எக்ஸ்கிரீட் ஆகும் யூரின்ல வரப்போ நமக்கு கல் வந்து கிறிஸ்டல்ஸ் ஆகி அதை அப்படியே கல் ஆவிரத்துச்சு வாய்ப்புகள் ஜாஸ்தி ஸ்டோன் ஆகும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு கல் வந்துருச்சுன்னா திரும்ப வரத்துக்கான வாய்ப்பு ஐம்பது சதமானம் இருக்கு ஸோ அதை நம்ம வராம பார்த்துக்கிறதுக்கு பொதுவாக நம்ம சொல்ற அறிவுரைகள் பார்த்தீங்கன்னா தண்ணி மினிமம் மூணு லிட்டர் குடிக்கிறது நான்வெஜிடேரியன் ஃபுட் மட்டன் சிக்கன் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும் உப்பு அதிகமாக இருக்கிறது நம்ம சாப்பிடக்கூடாது ஊறுதா அப்பளம் அதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும் இது இல்லாமல் நமக்கு செக்கப் இருக்குது கல் திரும்ப வராமல் இருக்க பார்த்துக்கிறதுக்கு கல்லோட அனாலிசிஸ் பண்ணலாம் அது என்ன டைப் ஆஃப் கல் கால்சியம் கல்லா யூரிக் ஆசிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வைத்தியம் சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக போகிற யூரின் டெஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரம் போகிற யூரனை பிடிச்சி டெஸ்ட்டு கொடுத்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணலாம் கல் வர்றதுக்கான என்ன காரணம்ன்றது நம்மளால் கண்டுபிடிக்கும் அந்த காரணத்தை கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு வந்து அதுக்கு தகுந்தவரை வைக்க மாத்திரை கொடுக்கணும் ஏழ்மே டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ப்ரஷ் பண்ணி ஆகும் இப்போ அப்படின்னா சார் அது வந்து கல்லுக்கு ரிஸ்க் ஃபேக்டர் கிடையாது சார் அது வந்து மூத்தம் போய் நரம்ப வேணா பாதிக்கலாம் நம்ம ரொம்ப நேரம் யூரின் போகாமல் அடக்கி வச்சுருக்கோம் பட் கல்லுக்கு ஒன்று அந்த அது வந்து உண்டாகிறது வந்து நீர் பையில் ரொம்ப நேரம் நீரை தேக்கி வச்சு அவங்க ரொம்ப நேரம் தேக்கி வச்சுட்டு போனாங்கன்னா ஃபுல்லாகவும் போகாது அந்த மாதிரி ஸ்டோர் ஆகி அது வேற டைப் இது வந்து கிட்னியில் உருவாகுது அதுக்கான காரணம் வேற நீர் பையில் உருவாகுது நீங்கள் சொல்கிறதுலேலாம் நீர் பையில் உருவாகக்கூடிய கற்று தள்ளி அறிய வை மோஸ்ட்லி தேர்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் முப்பதுலேருந்து ஐம்பது இன்னொரு காரணம் இந்த பிபிஓவில் ஒர்க் பண்றவங்க கால் தண்டரை விட்டு போக முடியாதனால தண்ணி கம்மியா குடிப்பாங்க அது ஒரு முக்கியமான காரணம் தள்ளு வரும் இந்த ஐடி வேலை எல்லாருக்குமே தண்ணி கம்மியா குடிக்கிறதா நமக்கு தள்ளு வரும் அதுக்கு சிம்பிளா வந்து மஞ்சளா போகுதுன்னா நீங்க குடிக்கிற தண்ணி பத்தாதுன்னு நடக்கும் நீங்க மூணு லிட்டரு குடிச்சிட்டு வெயில்ல ஃபுல்லா வேலை பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் வேர்வையா போயிடும் யூரின் போறது போகாது அப்போ மஞ்சளா போகும் நீங்க வெளியில போறீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த மூணு லிட்டருக்கு மேல குடிச்சாதான் யூரின் வந்து கலர்லெஸ்ஸா இருக்கணும் அப்பதான் கல் உண்டாகிறது வாய்ப்பு கம்மியாக இருக்கும்